அனைவருக்கும் வணக்கம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த பதினஞ்சு இருபது நாளாக தமிழகத்தில் போதை இந்த அரக்கன் வந்து விஸ்வரூபம் எடுத்து ஆடிட்டு இருக்கிறான். கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதி டெல்லியில் மத்திய போதை தடுப்பு பிரிவு அவங்க ஒரு மூணு பேர்த்து பிடிக்கிறாங்க. முஜிபுர் ரஹ்மான் உட்பட ரெண்டு பேர்த்த பிடிக்கிறாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர்கிட்ட இருந்து எழுபத்தி அஞ்சு கிலோ சூடோபெட்ரின் அப்படிங்கிற ஒரு போதை பொருள் தயாரி, மெட்டாபெத்தமைனுடைய போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய ஒரு மூலப்பொருளை பிடிக்கிறாங்க. இது எங்கே இருந்து வருது, எங்கே போகுதுன்னு அவரை கேட்குறப்போ அவர் கை காட்டினது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் பிறந்த ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவரை கை காட்டுறார். அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கார். திரைப்படத்துறையில் ரொம்ப நெருங்கிய தொடர்பு வச்சிருக்காரு. இயக்குனர் அமீர் கூட நல்ல நெருங்கிய தொடர்பு தொடர்பு இருக்காரு. அமீர் என்ன பண்றாரு, இவரு கூட சேர்ந்து ஃபோர் ஏஎம் கஃபேன்னு சொல்லி ஒரு கஃபே ஆரம்பிக்கிறாங்க. அதுபோக லா கஃபே அப்படின்னு சொல்லி ஒரு கஃபே ஆரம்பிக்கிறாங்க. ஜூகோ ஓவர்சீஸ்ன்னு சொல்லி ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த கம்பெனி இவங்க ஆரம்பிச்சு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுபோக ஒரு இரண்டு படங்கள் அமீரோட சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. ஒன்று வந்துட்டு இறைவன் மிகப்பெரியவங்கிற படம் வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு படம். அதுபோக திமுக குடும்பத்தோட இவர் ரொம்ப நெருக்கமாக இருக்காரு. மங்கைங்கிற ஒரு படம் திமுக குடும்பத்துக்காக தயாரிச்சதா சொல்றாங்க. அது மாதிரி திமுக குடும்பத்துல உதயநிதி ஸ்டாலினோட நெருங்கிய தொடர்பு இருக்கிற நீங்க இந்த படமெல்லாம் பார்த்துருப்பீங்க. முதலமைச்சரோட நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுல இந்த படம்லாம் வந்திருக்குது. அவர் திமுகல மாவட்ட அமைப்பாளராக இருக்கார். ஆக அயலக பிரிவுன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு பிரிவு இதுக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆரம்பிச்சு அதில் வந்துட்டு அவர் மாவட்ட அமைப்பாளராக இருக்கார். அதுபோக தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய டிஜிபி அவங்க கூட தொடர்பு தொடர்பு இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் வருது. அப்படி இவ்வளவு தூரம் ஒரு திரைத்துறையிலே ஆகட்டும், ஒரு இந்த மாதிரி அரசியல் துறையிலே ஆகட்டும், அதே மாதிரி இப்போ காவல்துறையிலே ஆகட்டும் நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் அவருடைய தம்பி பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ விடுதலை சிறுத்தைகள் இருக்கார், மொய்தீனு ஒன்று பேர் சொல்றாங்க. அப்படி இந்த அரசியல் வட்டாரங்கள்ல, ஆட்சி அதிகார வட்டாரங்கள்ல நெருக்கமா இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் தான் வந்துட்டு இந்த கடத்தல் பிரிவினுடைய மூளையா செயல்பட்டிருக்காரு, தலைவராக செயல்பட்டிருக்காரு. அது வந்து தொடர்ந்து இப்படி வந்துட்டு இருக்கு. இது போக நேற்றைக்கு ரெண்டு நாள் முன்னாடி மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருட்களை இங்க குஜராத் கடல் எல்லையில பிடிச்சிருக்காங்க. கடல் மார்க்கமா வந்திருக்குது. எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா அது பாகிஸ்தான்ல இருந்து அது இங்க வந்திருக்குது. இவங்களை பிடிச்ச உடனே இவங்களை விசாரிக்கிறப்போ இவங்க சொன்ன பதில் என்ன, நான் எங்களுக்கு வேலை அங்கிருந்து வருது, வர்றது நான் இங்கே ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருக்கோம், தமிழகத்திலிருந்து ஒரு போட்டு வரும், படகு வரும், அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த படகுகள் நாங்கள் அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. நேற்றைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இதுல வைகை எக்ஸ்பிரஸ்ல ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க, சிலம்பன் பிரகாஷ்னு சொல்லி ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. அவர் வந்துட்டு எண்பது கிலோ சூடோ ஃபெட்ரின்னு நினைக்கிறேன், அது அது மெத்தபெட்டமைன் வந்து அதுவும் இருந்தது பிடிச்சிருக்காங்க. அவர் நூத்தி எண்பது கோடி ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்துட்டு போதைப் பொருட்கள் அவர்கிட்ட இருந்ததா சொல்லி, அதே மாதிரி சென்னையில் அவர் வீட்டை வந்து சோதனை போடுறப்போ அவங்க வீட்டிலிருந்து எடுத்து அதை கொண்டு போய் வெளியில குப்பை தொட்டியில போட்டதாங்க, அதை போய் பறிமுதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. நம்ம போன பதினஞ்சு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில ஒருத்தரை பிடிச்சாங்க. அவர் வந்துட்டு நூத்தி அவரு இதே மாதிரி நூறு நூத்தி இருபது கோடி மேல வந்துட்டு மெட்டாபெத்தமைன் வச்சிருந்ததா சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மெட்டாபெத்தமைனுடைய மொத்த வியாபாரம் எங்க நடக்குதுன்னா தமிழகத்தில் நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. கடந்த போன வருஷம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ராமேஸ்வரத்துல ஒரு ஒரு வண்டியில போறாங்க, ஒரு கார்ல ஒரு பெரிய வாகனத்துல எஸ்யூவி வண்டின்னு நினைக்கிறேன், ஒரு வண்டியில வந்துட்டு இந்த ஒரு கேன் ஒரு பத்து கேனுக்கு மேல இந்த மாதிரி வெள்ளையா ஒரு பவுடரை வந்துட்டு தண்ணியில கலக்கி வச்சிருந்தாங்க. அதை புடிச்சிருந்தாங்க. அது என்ன சொன்னாங்க, இது வந்து உரம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொன்னாங்க. அப்படி தொடர்ந்து இந்த மெட்டாபெத்தமைன் வந்துட்டு தமிழகத்துல ஒரு புழக்கத்தில் இருக்கிறது ரொம்ப அபாயகரமான விஷயம். இது இதெல்லாம் எங்க போகுது, யாருக்காக போகுது அப்படின்னா முழுக்க முழுக்க அது இளைஞர்களை குறி வச்சு போகுது. தொடர்ந்து இந்து இளைஞர் முன்னணி அதைத்தான் நம்ம வலியுறுத்துறோம். ஆஹ் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய சொத்து மனித வளம். மனித வளத்தில் உலகத்திலேயே நம்பர் ஒன்னாரு நம்ம தான். மனித வளத்திலையும் குறிப்பா இளைஞர் வளம் எங்க அதிகமா இருக்குன்னு இந்த தேசத்துல தான் இருக்குது. இளைஞர் வளத்தை இளைஞர் நலத்தை அழிச்சிட்டு அந்த தேசத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு அந்நிய சக்திகள் தொடர்ந்து செயல்படுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கான விழிப்புணர்வு பேரணிகள் இந்து இளைஞர் முன்னணி சார்பில் தொடர்ந்து நம்ம நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதை மெய்ப்பிக்கும் விதமாக தான் இப்ப என்ன எங்கிருந்து வருது, பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பொருள் அது இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலமா தமிழகத்துல புழக்கத்துல விடப்படுது. இதை நம்ம இது இதுக்கு யார் யாரெல்லாம் யார் யாரையெல்லாம் இவன் பயன்படுத்துறான்னு பாருங்க. ஒரு பிரபலமான திரைத்துறையை பயன்படுத்துறான், ஒரு இந்த இந்த மாநிலத்தை ஆட்சி ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை பயன்படுத்துறான், அதே மாதிரி காவல்துறை பயன்படுத்துறான். இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க் வந்துட்டு முழுக்க முழுக்க செயல்பட்டு இளைஞர்களை குறி வச்சு செயல்படுறாங்க. இதுக்கு நிறைய உதாரணம். இது வந்து மெத்தாபெட்டமைன் ஒரு பொருள் தான். இந்த மெத்தாபெட்டமைன் வந்துட்டு என்ன பண்ணும், அதை யூஸ் பண்ணுறது எப்படி, என்ன பண்ணும் அப்படின்னா மூன்று வகையை அதை வந்து யூஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்துட்டு இன்ஹேலர், உறிஞ்சுறது, புகை மாதிரி உறிஞ்சுற மாதிரி ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது இன்ஜெக்ஷன், இன்ஜெக்ட் பண்றது ஒண்ணு. மூணாவது டேப்லெட் வகையில போட்டுக்கிறது ஒண்ணு. அப்படி மூணு வகையில இதை வந்துட்டு இதை உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி சொல்றாங்க.
அதே மாதிரி இதுக்கு நிறம் இல்லை, மனம் இல்லை, சுவை இல்லை. இதை யாராவது யூஸ் பண்ணியிருந்தா காவல்துறை ஏதோ பிடிக்க முடியும்னா கண்டிப்பா பிடிக்க முடியாது. பிளட் டெஸ்ட் எடுத்தா ஒழிய இதை வந்து பிடிக்கவே முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. இதை ஒருத்தர் பயன்படுத்துறாரு அப்படின்னா, இந்த இதை பயன்படுத்துற நபர் ஒரு குற்றச்செயல் புரிகிறார் அப்படின்னா காவல்துறை அவர் வந்து ஓடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணா நிச்சயமா அவர் பிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம நம்ம இப்ப சாதாரண நபர்கள் நாமெல்லாம் ஒரு ஒரு ப ஒரு அரை கிலோமீட்டர் ஓடினாலும் நம்மளுக்கெல்லாம் மூச்சு அரைச்சிரும், அது வந்து மூளைக்கு போகுது, டயர்ட் ஆயிருவோம், நம்ம வந்துட்டு உட்காந்துருவோம். ஆனா இதை பயன்படுத்தக்கூடியவங்க ஏதாவது குற்றச்செயல் புரிஞ்சு காவல்துறை துரத்துனாங்க அப்படின்னா ஓடிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு டயர்ட் ஆகாது. ஏன்னா உடலும் டயர்ட் ஆகாது, மூளைக்கு அந்த டயர்டான விஷயம் போகாது. அப்போ ஒரு வேலை செய்யறாங்க, அந்த வேலையில் வந்து வீரியமா செய்யக்கூடிய ஒரு இது. நிறைய படத்துல ஒரு விக்ரம் படத்துல கூட இந்த மாதிரி வரும், இந்த இன்ஜெக்ட் பண்ணிட்டு தொடர்ந்து அவன் ஃபைட் பண்ணுவான் அந்த மாதிரி. அதெல்லாம் உண்மைதான், அது உண்மையை வந்துட்டு அது படத்துல எடுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இதை யூஸ் பண்றவங்களுடைய மனநிலை பாதிக்கப்படும், உடல்நிலை பாதிக்கப்படும். இதுக்கு என்ன ஒண்ணு, ஒரு போதையெல்லாம் மற்றபடி ட்ரிங்க் அடிக்கிறாங்கன்னா அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா அதுக்கு வந்துட்டு மறுவாழ்வு மையம் இருக்கு. இந்த போதைப் பொருட்களுக்கு மறுவாழ்வு மையமே இல்லை. இந்த மெத்தாபெட்டமைன் யூஸ் பண்றவங்களுக்கு மறுவாழ்வு மையத்துல வச்சு சிகிச்சை கொடுக்க முடியாது. ரெண்டாவது, இது வந்து முழுக்க முழுக்க ரசாயனம் பேஸ்டு, முழுக்க முழுக்க கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி கெமிக்கல்ல தயாராகுது. அப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க உடம்புக்கு இதை யூஸ் பண்றவனுக்கு திரும்ப திரும்ப அதை யூஸ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். வேற வேலை எதுவும் செய்ய முடியாது, முழுக்க முழுக்க அதுக்காக ஓட ஆரம்பிப்பான். இவனுக்கு தே இது வந்து காஸ்ட்லி, ஒரு கிலோ வந்து ரெண்டு கோடி மூணு கோடிங்கிறான். அப்போ இந்த காஸ்ட்லியான பொருள் தேவைப்படும், கண்டிப்பா இவனுக்கு வேணுங்கிற பட்சத்துல அவன் வந்து இந்த பணத்துக்காக என்ன மாதிரியான வேலை கூட செய்யறதுக்கு தயங்க மாட்டான். அவன் முழுக்க முழுக்க இந்த தேச சமூக விரோத செயல், தேச விரோத செயல்ல குற்ற செயல் ஈடுபடுறத பார்ப்பான். ஏதாவது போற வழியில ஒரு ஒரு பெண்கள் போறாங்கன்னா செயின் ஸ்நாச்சிங் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய வேலையில இந்த மாதிரி அதுல வந்தா தான் திடீர்னு பணம் வேணும், பணம் வேணும்னா போற வழியில யாராவது குற்ற செயல் புரியுற மாதிரி இருக்கும். அப்போ முழுக்க முழுக்க தமிழகத்தில் ஏற்படக்கூடிய குற்றச்செயல் காரணமே இந்த மாதிரியான போதை வஸ்து தான். இதே மாதிரி நிறைய வகையில வந்துட்டு மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. போன மாசம் இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பவானியில ஒரு ஒரு கடையில குடிக்கிறாங்க. ஒரு பையன் வந்துட்டு ரோட்ல கிடக்குறான். அவனை என்னடா பண்ணிக்கிறான்னு பார்த்தா அவனை விசாரிக்கிறப்ப அவன் வந்து ஒரு கடையில போய் மாத்திரை டேப்லெட் வாங்கிக்கிறான். அந்த டேப் இரநூறுவா டேப்லெட், அதை சாப்பிட்டா பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு போதையா இருக்குங்கிறான். இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள பொருளை வந்து இங்க இப்போ அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ போன மாசம் பறிமுதல் பண்ணிக்கிறாங்க, அதை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ இது வந்துட்டு பல வடிவில் வந்துட்டு வருது, மாத்திரை வடிவில் வருது. அது வந்துட்டு சட்டப்பூர்வமா கடையிலேயே விற்கிற மாதிரியான சூழல் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான சூழல் இருக்கிற இதுல இருந்து மக்களை விடுவிக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அரசாங்கம் ஏதோ இந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கிறது, ஓத்து எடுக்கிறது, இது இதுல வந்துட்டு இது மட்டுமே இதுக்கு தீர்வு இல்லை. முழுக்க முழுக்க இதனுடைய அடிப்படை என்ன, அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும், கட்சியில அவங்க பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கு, பெரிய பதவிகள் இருக்கு, இவங்க கட்சிக்காக நிதி கொடுக்குறவங்க ஆகட்டும், இந்த சார்பு இல்லாம இவங்க செயல்படணும். முழுக்க முழுக்க தமிழகத்தை போதையிலிருந்து விடுவிக்கணும், அதுக்காக இவங்க செயல்பாடு இருக்கணுமே தவிர இதை விட்டு போட்டு ஏதோ இதை வெளியே ஒரு பம்மாத்து காட்டுற மாதிரி நம்ம வந்துட்டு இப்படி பண்ற அப்படி பண்றங்கிறது இது ஆகாது. ஏன்னா முழுக்க முழுக்க பாருங்க, இது மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் தான் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பிடிக்கிறாங்களே தவிர மாநில அரசினுடைய இப்போ நேற்றைக்கு நடந்தது கூட அந்த மதுரையில் நீங்கள் பிடிச்சிருப்பாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படின்னா ட்ரெயினில் அவங்க வன் ட்ரெயினில் ஏறுனது அவனை பின்தொடர்ந்தே வந்திருக்கலாம். மத்திய புலனாய்வு அமைப்பு பின்தொடர்ந்தே வந்து தான் அவனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிக்கிறான். அப்போ இங்கே இருக்கிற அதிகாரிகள் எங்கே போனாங்க? புலனாய்வு துறை எல்லாம் இல்லை இறந்துடுச்சா, செத்துடுச்சா, இல்லை செயல் இழந்துடுச்சா? இப்போ பாருங்க, ஒரு டிஜிபி கிட்டேயே இந்த ஆள் போய் அவார்டு வாங்குறாரு, ஏதோ கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோலாம் வந்துருது. அப்படின்னு அவர்கிட்டயே ஒரு தொடர்பு வச்சுக்கிறாங்கன்னா புலனாய்வுத்துறையினுடைய செயல்பாடு இது சரியில்லைன்னு தானே அர்த்தம். இவன் எப்படி இவ்வளவு பணம் சம்பாரிச்சான், இவனுக்கு எப்படி பணம் வந்தது, இவன் எப்படி கொடுக்குறான்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்கணும் இல்லையா? அதை பத்தின ஒரு விழிப்புணர்வே இல்லாம அரசாங்கம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியார். அப்ப இதிலிருந்தெல்லாம் இளைஞர்களை மாணவர்களை காப்பாற்றணும் அப்படின்னா இதுக்கான ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது இந்த போதை பேராபத்தை வந்து தமிழகத்திலிருந்து தூக்கி எறியணும், தொடைத்து எறியணுங்கிறதுக்காகத்தான் இந்து இளைஞர் முன்னணி வரக்கூடிய திங்கட்கிழமை ஞாயிற்று நாலாம் தேதி மாலை நாலு மணிக்கு தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களினுடைய தலைநகர்ல ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வுக்கான ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஆஹ் இதுல வந்துட்டு ஒவ்வொரு மாணவர்களும் வரணும், மாணவர்களை பெற்றோர்களும் வரணும், உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கள் வரணும். இந்த சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாது, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறோம். இதுல எல்லாரும் வரணும்னு சொல்லி உங்கள் சார்பா நாங்க.